வீட்டிலேயே இது மாதிரி ஒரு ஜெல்லை தயாரித்து வாரத்துக்கு ஒரு நாள் உங்கள் தலைக்கு பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் தலைமுடி கொட்டாது, தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளரும், முடிக்கு ஒரு விதமான பளபளப்பையும் இது கொடுக்கும். முடி உடையிற பிரச்சனை இருந்தால் அதையும் இது தடுக்கும். இது ஒரு இயற்கையான முறை. அதனால் உடனேலாம் பலனை எதிர்பார்க்க முடியாது. நம்பிக்கையோடு தொடர்ந்து இதை பயன்படுத்தும் போது தான் உங்கள் முடியை இயற்கையான முறையில் எந்த பாதிப்பும் இல்லாமல் வளர வைக்க முடியும். இதுக்கு நமக்கு ஒரு கற்றாழை மடல் தேவைங்க. இந்த கற்றாழையோட ரெண்டு பக்கத்துலேயும் உள்ள முள் பகுதியை முதல்ல நீக்கிடணும். அதுக்கப்புறம் தோல் பகுதியை தனியாக எடுக்கணும். இதுக்குள்ளே உள்ள கற்றாழை ஜெல்லு நமக்கு தேவை. நீங்கள் இதுக்காக கடைகளில் விற்கிற கற்றாழை ஜெல்லை வாங்கி பயன்படுத்தினா அது முழுமையான பலன் கொடுக்காது. இந்த கற்றாழை எதுக்கு பயன்படுத்துகிறோம்னா இது முடி வளர்ச்சியை தூண்டும், முடிக்கு ஒரு ஈரப்பதத்தையும் ஊட்டச்சத்துக்களையும் இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் தலைமுடிக்கு ஒரு இயற்கையான கண்டிஷனராக இது இருக்கும். இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்கிறது முடி கொட்டுற பிரச்சனை தான். இதுக்கு காரணம் சுற்றுச்சூழல் பிரச்சனை, அப்புறம் பொதுவான வாழ்க்கை முறை மாற்றம், இதெல்லாம் தான். ஆனால் இந்த கற்றாழை ஜெல் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு இயற்கை தீர்வாக செயல்படுது. நம்ம தலைமுடி சேதம் அடையாமல் பாதுகாக்குது. இந்த கற்றாழையில் கொலாஜன் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எப்போவுமே தலைக்கு ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இது நம்ம உச்சந்தலையையும் முடியையும் சூரியனோட புற ஊதா கதிர்களால் தலைமுடிக்கு எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு பாதுகாக்குது. இதை தொடர்ந்து பயன்படுத்துகிறப்ப உச்சந்தலையில பிஹெச் அளவை சமப்படுத்தும். இந்த பாருங்க, அப்படியே கற்றாழை ஜெல்லை எடுத்தாச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்குங்க. அடுத்தது நமக்கு தேவை ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய்ங்க. அதையும் இதில் சேர்த்துக்குங்க. தேங்காய் எண்ணெயோட மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம முடி உடையாம இது பாதுகாக்கும். வெயில், மழை, தூசு இதனாலெல்லாம் நம்ம முடியில ஏற்படுற பக்க விளைவுகளை இது சரி பண்ணும். இந்த தேங்காய் எண்ணெய்க்கே உள்ள சிறப்பு என்னன்னா நம்ம முடியோட வேர்க்கால் வரைக்கும் இதால் ஊடுருவ முடியும். அடுத்தது ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெயையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயோட விளக்கெண்ணெயையும் சேர்த்து தலைக்கு பயன்படுத்துறதுனால நம்ம முடியோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா படு வேகமாக அதிகரிக்கும். நம்ம உச்சந்தலையில் உண்டாகிற பாக்டீரியா, பூஞ்சை தொற்று இது எல்லாத்தையும் இதால் தடுக்க முடியும். இதை எல்லாத்தையும் அப்படியே கலக்கி மிக்சி ஜாரில் போட்டுக்கு இதை அப்படியே அரைச்சிக்குங்க. தண்ணிலாம் எதுவும் விடக்கூடாது. இதை பாருங்க, அரைச்சாச்சு. இது வெள்ளையாக இப்படி தான் இருக்கும். இந்த ஜெல்லை தலையில் உள்ள முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி தடவணும்.
அப்புறம் லேசாக மசாஜ் செய்யணும். ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறணும். அதுக்கப்புறமா சீயக்காயை கொண்டு தலையை நல்லா அலசணும். வாரத்துக்கு ஒரு நாள் இதை தொடர்ந்து அப்பப்போ செஞ்சு பயன்படுத்து. தலைமுடி கொட்டுறது நின்று தலைமுடி நல்லா உறுதியாக வளரும். அது மட்டும் இல்லை, உங்கள் முடிக்கு ஒரு விதமான பளபளப்பும் கிடைக்கும். தலைமுடி கொட்டாமல் இருக்கணும்னா இது மட்டும் போதாது, சத்தான உணவுகளை எடுத்துக்கணும். புரோட்டீன், இரும்புச்சத்து, பயோட்டின் இதெல்லாம் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்கணும். கண்டிப்பாக மன அழுத்தமும் தலைமுடி கொட்டுறதுக்கு ஒரு காரணம்தான். அதனால் எப்போவுமே மன அழுத்தம் இல்லாமல் பார்த்துக்கணும். உடற்பயிற்சி செய்கிறதும் தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப உதவும். அதே போல் முடியை அடிக்கடி ரொம்ப இறுக்கமாக கட்டக்கூடாது. அடிக்கடி ஷாம்பு பயன்படுத்துகிறதும் தலைமுடிக்கு நல்லது இல்லை. அதே மாதிரி டை அடிக்கிறவங்களுக்கும் முடி கொட்டுறதுக்கான வாய்ப்பு அதிகம். காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க, உங்கள் கருத்துக்களை கீழே பதிவிடுங்க.